தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதிய குடும்ப அட்டை பதிவு செஞ்சவங்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய குடும்ப அட்டைக்கு அப்ளை செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணி ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் கட்டமாக புதிய ரேஷன் கார்டுக்கு பதிவு செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள 45,000 குடும்ப அட்டைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு அவர்களுடைய கைபேசிக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டிருக்கு. புதிய ரேஷன் கார்டுக்கு பதிவு செய்த மற்றவர்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய ரேஷன் கார்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்குதான்றதை ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டு வெப்சைட்டில் பயனாளர் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண புதிய ரேஷன் கார்டு அப்ளிகேஷனில் கொடுத்த நம்பரை இந்த பயனாளர் உள்நுழைவு பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆகாமல் இருந்ததுன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். விரைவில் உங்களுடைய புதிய ரேஷன் கார்டுக்கான அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணிடுவாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் லாகின் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ரேஷன் கார்டுக்கான ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இதில் க்ரீன் கலரில் மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டுக்கான ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். உங்களுடைய ரேஷன் கார்டு பிரிண்ட் ஆகி வர்றதுக்கு லேட் ஆனாலும் நீங்கள் இந்த பிடிஎஃப்ல உள்ள ரேஷன் கார்டு பேஜை பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்களுடைய ரேஷன் கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுடைய விரல் ரேகையை பதிவு செஞ்சுட்டு உங்களுக்கு பொருட்களை வழங்குவாங்க. ரேஷன் கடையில் பொருட்களை வழங்க மறுத்தாங்கன்னா 1967ன்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி புகாரை தெரிவிக்கலாம். மேலும் ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸ்லேயும் டிஆர்எஸ் செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனில் உள்ள டெப்டி தாசில்தாரை அணுகி உங்களுடைய புகாரையும் தெரிவிக்கலாம். ரேஷன் கார்டு சம்பந்தமாக தமிழக அரசு எந்த செய்தி வெளியிட்டாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.